ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். மொறு மொறுன்னு சாப்பிட்டு இத்தனை நாள் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி ஸ்வீட்டாக சாப்பிடலாம். காஜு கட்லி தான் செய்ய போகிறோம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஸ்வீட்டு. எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டவே திகட்டாது. சாப்பிட சாப்பிட இன்னொன்று கிடைக்குமான்னு தான் தோணும். இந்த ஸ்வீட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ரெண்டே பொருள் இருந்தால் போதும். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு முந்திரி, 3/4 கப்பு சர்க்கரை, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. முந்திரி நல்லா நமுத்து போகாமல் மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நல்ல பெரிய முந்திரியாக தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து மொத்தமாக போட்டு அரைச்சிடாமல் பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பல்ஸ் மோடில் வச்சு தான் அரைக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வச்சு அரைச்சிட்டோம்னா அதுலேருந்து ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இப்போ பாதி அரைச்சிட்டேன். இதை வந்து ஜலிச்சிடுறேன். இப்போ ஜலிச்சு இப்போ இதில் அந்த பவுட்ருங்களாம் இருக்குது பாருங்கள், இதையும் சேர்த்து போட்டு ஜலிச்சிட்டு இதில் வர கப்பியை அடுத்த கப்போடு சேர்த்து அதையும் அரைச்சிக்கலாம் சேர்த்தே. இப்போ பாதி முந்திரி தானே அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு ஒரு டைமும் இப்போ அதிகமான குவான்டிட்டி போட்டாலும் சேம் இதே மாதிரி தான் செய்யணும். இப்போ இதை ஜலிச்சாச்சு. இதை மறுபடி திப்பி திப்பியாக இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து இந்த முந்திரி கூடவே அரைச்சிடலாம். இதுவும் பல்ஸில் தான் வச்சு அரைக்கணும். இந்த ஜார் வந்து ஹீட் ஆகக்கூடாது. ஹீட் ஆகாமல் பார்த்துக்குங்க. எனக்கு அந்த அளவுக்கு ஆயில் ரிலீஸ் ஆகலை. லாஸ்ட்டாக அரைச்சதில் மட்டும்தான் கொஞ்சம் ஆயிலியாக இருந்த மாதிரி இருந்தது. இது எல்லாம் பவுட்ரு மாதிரி அப்படியே அழகாக நைஸாக கொட்டிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக அரைச்சது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு வந்த மாதிரி இருந்தது. அவ்வளோதான், எல்லாமே ஜலிச்சாச்சு. இவ்வளோ தான் பேலன்ஸ் இருந்தது. இது வேண்டாம், இதை போட்டுடலாம். இப்போது முந்திரி பவுட்ரு ரெடி பண்ணிட்டோம். நைஸாக இந்த மாதிரி பவுட்ராக அரைச்சிக்கணும். உதிரியாக இருக்குது பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு முந்திரிக்கு 3/4 கப்பு சுகர் சேர்த்துருக்கேன் நான். இது வந்து ரொம்பலாம் தெகட்டாது, மீடியமான சுகர் தான். இந்த முந்திரி பருப்பை அரைச்சா 2 கப்பு வந்தது. சேம் அதே ஒரு 2 கப்புக்கு ஒரு கப்பு அந்த மெஷர்மெண்ட்டு நான் 3/4 கப்பு தான் சேர்த்துருக்கேன்.
இந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சி இந்த பாகு பதம் வரணும். கம்பி பதம்னுவாங்க, அந்த கம்பி பதம் வரணும். இது இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் வரணும். இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் இதை வச்சுட்டு எங்கேயும் வேறு எதையும் செய்கிறேன்னு போயிடக்கூடாது. இங்கே தான் நின்று இதை கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டார்டிங்கில் பிகினர் செய்யும் போது கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். ஓகே, சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நிறைய செய்யலாம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்குங்க, சூடில் வச்சு கை சுற்றுற போது இதை வந்துடுச்சு பாருங்கள். நான் எடுக்கும் போது அதை கையில் இருந்தால் கம்பி மாதிரி ஒரு கம்பி மாதிரி வருது இல்லை, அவ்வளோதான், இது போதும். இந்த ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். மொத்தமாக ஒன்றா கொட்டிட்டேன் நான், ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போது இதை கைவிடாமல் கலர வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மறுபடியும் அப்படியே தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். தண்ணி ஆகி தான் அப்புறம் மறுபடியும் கெட்டி தன்மைக்கு வரும். எல்லாமே லூஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும், விடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வு வந்து ஃபுல்லாக மீடியம் ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டே செய்யணும். இது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோம், இதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் திக்னஸ் ஆகிருக்கு பாருங்கள், இந்த அல்வா மாதிரி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம் கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே ஒரு தட்டில் நெய் சேர்த்துக்கலாம். இதுலேயும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு தட்டில் நெய் சேர்த்து அந்த தட்டில் அப்படியே அப்ளை பண்ணி தடவி வச்சிடலாம். ஏன்னா இது ரெடியான உடனே நம்ம அந்த தட்டுக்கு மாற்றணும். நெய் சேர்க்கறது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக இதில் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துருக்கேன் நான். திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் திக்காகுது பாருங்கள். இதை எடுத்து நம்ம இப்படி ஊற்றும் போது இந்த கேக் லேயர் எப்படி போகும் அந்த மாதிரி வரணும், படிப்படியாக. அந்த மாதிரி வந்ததுன்னா போதும், கரெக்டான பதமாக இருக்கும். கெட்டியாகுது பாருங்கள்.
கொஞ்ச நேரம் கலரி விட்டாச்சு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்தால் போதும். இப்போ எடுத்து ஊற்றும் போது கீழே படிப்படியாக விழுந்தது பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம தட்டில் நெய் தடவுன தட்டில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஊற்றும் போது படிப்படியாக வரணும். ரொம்ப திக்காயிடுச்சுன்னா முருவலாக ஆகிடும், பர்ஃபி மாதிரி ஆகிடும், சாஃப்டாக இருக்காது ஸ்வீட்டு. இப்போ நல்லா சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கரண்டியில் நெய் தடவிட்டு இதை அப்படியே நான் சுற்றி சுற்றி இதை அப்படியே கலரி கலரி கொடுக்குறேன். கலரி கலரி கொடுக்க கொடுக்க திக்காகிக்கிட்டே வரும். ஆறணும். சூட்டுலேயே தான் நான் இப்போ செஞ்சின்ட்டுருக்கேன். ரொம்ப சூடாக இருக்குது. இது கடாயில் அடுப்புலேருந்து இப்போ தான் இறக்கி ஊற்றுனது. நல்லா சூடு. இந்த மாதிரி பரவலாக கலரி கலரி விட்டு அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி விடணும். மறுபடியும் நம்ம கையில் பிசைஞ்சு கொடுக்கணும். சப்போஸ் கையில் பிசையறதுக்கு உங்களால் சூடு தாங்க முடியலன்னா பட்டர் ஷீட்டு சேர்த்துக்கலாம். கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு பிசையணும். நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி பருப்பு வெடிப்பு வெடிப்பாக இருக்குது பாருங்கள். இந்த வெடிப்பு இருக்கக்கூடாது. கை எனக்கே பிசைய முடியல, ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இந்த வெடிப்பு வெடிப்பாக இல்லாமல் நல்லா ஷைனிங்காக வந்துடணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கணும். நான் கொஞ்சம் பட்டர் ஷீட்டு போட்டு தான் பிசைஞ்சிருக்கேன். இந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துடணும். இப்போ பட்டர் ஷீட்டில் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு பட்டர் ஷீட்டு, இதை அப்படியே நம்ம சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி எடுக்க வேண்டியதான். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடாமல் கொஞ்சம் கனம் இருக்கணும். பட்டர் ஷீட்டு இல்லை அப்படியே தேய்க்கிறது இருந்தாலும் இந்த கட்டையிலையும் அது மேலேயும் கொஞ்சம் நெய் தடவிட்டால் ஒட்டாமல் நம்மளுக்கு வரும். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். அந்த வெடிப்பு ஃபஸ்ட்டு இருந்த வெடிப்பெல்லாம் இப்போ இதில் இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு பிசையணும். பிசைஞ்சால் மட்டும்தான் இந்த பக்குவத்தில் நம்மளுக்கு அழகாக கிடைக்கும். இப்போ கத்திலையும் நெய் தடவிருக்கேன். கத்தியில் நெய் தடவிட்டு சூடு லேசாக இருக்குது. இந்த சூடு இருக்கும் போதே கட் பண்ணிடுறேன் நான். இப்போ டைமண்ட் ஷேப்பில் தானே இருக்கும் இந்த ஸ்வீட்டு, அதனால் டைமண்ட் ஷேப்லேயே கட் பண்ணிக்கலாம். அழகாக டைமண்ட் டைமண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்வீட்டு செஞ்சு கட் பண்ணும்போதே காலி ஆகிடும். அந்த அளவுக்கு சூப்பரான ஸ்வீட்டு, எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஸ்வீட்டு.
பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. திக்னஸும் கொஞ்சம் நல்ல திக்னஸாக இருக்கணும். இப்போ பாருங்கள், பட்டர் ஷீட்லேருந்து அழகாக நான் எடுத்துடுறேன். இந்த அளவுக்கு திக்னஸ், இதே திக்னஸ் தான் நம்மளுக்கு பேக்கரியில் கிடைக்கும். அதே அளவு தான் எடுத்திருக்கேன் நானும், அதே அளவு தான் செஞ்சுருக்கேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் கார்னிஷ்காக சில்வர் பேப்பர் வந்து வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் அந்த சில்வர் பேப்பர்லாம் சேர்க்கலை, ப்ளைனாக இதே மாதிரியே சேர்த்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள் ஸ்வீட்டு, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் ஆறணும், ஆற சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் சூப்பராகவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். ஓகே.